போயிட்டே இருக்கலாம், ஓகேவா? ஆப் நேம் வந்து குவார்டெக்ஸ், ஓகேவா? நம்ம வந்து சிக்னல் கொடுக்கணும். நம்ம வந்து மார்க்கெட் அனலைஸ் பண்ணி நம்ம வந்து ட்ரேடிங் சிக்னல்.
எல்லோருக்கும் வணக்கம். இது ஒரு எச்சரிக்கை பதிவு, தெளிவாக கேட்டுக்கோங்க. யாரேனும் ஒருத்தவங்க உங்களிடம் வந்து வாட்ஸ்அப்பிலோ மொபைல் நம்பரிலோ தெரிந்த நபராக யாராக இருந்தாலும் உங்களிடம் தொடர்பு கொண்டு பேசி இதில் முதலீடு செய்யுங்க, அதில் முதலீடு செய்யுங்கன்னு சொல்லி கேட்டு வருவாங்க. அப்படி கேட்டு வந்தாங்கன்னா நீங்க அவர் முகத்தை பார்த்து அவருடைய கான்டாக்ட் நம்பர், அவர் உங்களுக்கு தெரிஞ்சவராக இருந்தா, அப்படி இருக்கிறவங்க கூட இந்த காலத்துல நம்ப முடியல. அதனால நீங்க வந்து கொஞ்சம் தெளிவா பார்த்து தெரிந்த முகமா இருந்தா மட்டும் இந்த மாதிரி விஷயத்துல இறங்குங்க. அழகா பேசி நண்பரை ஏமாத்துறதா அவர் சொல்றாரு. நான் இதை நிறைய விதத்துல சர்ச் பண்ணி பார்த்ததுல ரொம்ப ஏமாற்றங்கள் வந்து நம்ம தமிழகத்துல அதிகமா நடக்குது. சொல்ல போனோம்னா இந்த எம்எல்எம் கம்பெனி ரொம்ப அதிகமா நடக்குது, ட்ரேட் கம்பெனி ரொம்ப அதிகமா நடக்குது. எல்லாரும் கொஞ்சம் விழிப்புணர்வா இருங்க. யாரும் ட்ரேட் பண்ணுங்க, ஏதாவது இதுல அமௌண்ட் போடுங்க, அதுல அமௌண்ட் போடுங்கன்னு சொல்லி கேட்டாங்கன்னா எதையுமே நம்பாதீங்க, யாரையுமே நம்பாதீங்க. உழைச்சா மட்டும்தான் முன்னுக்கு வர முடியும். இங்க யாரையும் நம்ப முடியாது. வேற ஏதாவது சைட்ல பிசினஸ் பண்ணுங்க. ஆனா இங்க மருத்துவனை நம்பி எதுலையுமே முதலீடு செய்யாதீங்க. இழப்பு உங்களுக்கு தான். இங்க இவன் பேசுற வார்த்தையை கொஞ்சம் நீங்க நல்லா கேளுங்க. இவன் என்ன பேசியிருக்கான்னு உங்களுக்கே தெரியும். அவ்வளவு லாபமா பேசி அவரை வந்து ஏமாத்திருக்கான். ஏமாத்தி நம்பரை பிளாக் பண்ணிட்டு போயிருக்கான். ஆனா இன்றைக்கு இல்லைனா ஒரு நாள் இவன் பிடிபடுவான், அது நடக்கும் அப்படின்னு அவரே சொல்லிட்டாரு. அவர் இன்னொரு விஷயம் என்ன சொன்னார்னா, அவர் வந்து வேற ஒருத்தவர்கிட்ட வந்து நம்பரை பணத்தை அனுப்புங்கன்னு சொல்லி சொல்லுவாராம். அப்படி சொன்னதுக்கு பிறகு இவர் வேற ஒருத்தர்ட்ட அனுப்ப போனா அவர் பல யூபிஐ தருவாராம். இப்படி பல யூபிஐ தரவங்களை முதல்ல நம்பவே கூடாது. ஒண்ணு, ட்ரேட் பண்றது நீங்க பண்றதா இருந்தீங்கன்னா நீங்க என்ன செய்யணும்னா, அக்கௌண்ட் நீங்களே ஓபன் பண்ணி உங்க அக்கௌண்ட்ல நீங்களே டெபாசிட் பண்ற வழிமுறை இருக்கு. அந்த மாதிரி ட்ரேட் பண்ண தெரிஞ்சவங்க பண்ணலாம். யார்கிட்டயும் கொடுத்து பணத்தை டெபாசிட் பண்ணாதீங்க. இந்த நபர் நிச்சயமா தண்டிக்கப்படுவார்னு நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன். எந்த முறையிலேயாவது ஆக்ஷன் எடுக்கலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். அதே போல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அவங்க ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரம் அதுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிடும். இது ஒரு விழிப்புணர்வு பதிவாக தான் நான் இதை பதிவிடுறேன். மக்களே கொஞ்சம் உஷாரா இருந்துக்கங்க, எல்லோரும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கங்க. அந்த நபர் பேசும் ஆடியோ இதுல எல்லாமே ரெக்கார்டோட இருக்கு. நீங்க எல்லாம் பாருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய நல்ல விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
போயிட்டே இருக்கலாம், ஓகேவா? ஆப் நேம் வந்து குவார்டெக்ஸ், ஓகேவா? நம்ம வந்து சிக்னல் கொடுக்கணும். நம்ம வந்து மார்க்கெட் அனலைஸ் பண்ணி நம்ம வந்து ட்ரேடிங் சிக்னல் கொடுக்குறோம். நாங்கள் சொல்கிற நேரத்தில் நீங்கள் அப்பு போடணும், நாங்கள் சொல்கிற நேரத்தில் நீங்கள் டவுன் போடணும். அந்த டைம் தான் வாரத்தில் 5 நாள் மட்டும்தான், ஓகேவா? நான் வந்து மினிமம் சொல்கிறது 500 தான், ஓகேவா? நீங்கள் வந்து அதுக்கு மேலே கூட நீங்கள் ஏர்ன் பண்ணலாம், அது உங்கள் விருப்பம். நீங்கள் வந்து ஒரு அமௌண்ட்டை பொறுத்து இருக்குது. ஒரு ட்ரேடுக்கு $1 இன்வெஸ்ட் பண்ணலாம், $2 இன்வெஸ்ட் பண்ணலாம், அதுக்கு மேலே போயிட்டே இருக்கலாம், ஓகேவா? நீங்கள் இனிஷியல் கேபிட்டல் 5000 இன்வெஸ்ட் பண்ண முடியும். 5000க்கு அப்புறம் நீங்கள் எவ்வளோ வேணால் வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். உள்ள வந்து $1 மினிமமாக நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வரும், ஓகேவா? இது வந்து வாரத்தில் 5 நாள் கொடுப்போம். 2 நாள் வந்து நம்ம சாட்டர்டே சண்டே வந்து லீவ் விட்ருவோம் நம்ம. ஏன்னா மார்க்கெட் அப்போ ஓப்பனில் தான் இருக்கும். இது வந்து குவார்டெக்ஸ் இன்டர்நேஷனல் லெவலில் ஆகிட்டு இருந்தால் ஓப்பனில் தான் இருக்கும். ஆனால் நம்மளுக்கு வந்து செட் ஆகாது மார்க்கெட். அதனால் வந்து மண்டே டு ஃப்ரைடே தான், ஓகேவா?
சார் நான் எப்படின்னா ஒரு குரூப் ஆஃப் மெம்பர் வந்து ஒரே டைமில் வந்து நான் சிக்னல் கொடுப்பேன். அப்பா டவுனான்னு எனக்கு கீழே வந்து சேர்த்திக்கிட்டு நான் ஒரே டைமில் அந்த நேரத்தில் அப்பா டவுனா மேக்ஸிமம் எந்த டைம்னா நான் 9 o'clock மேலே, ஓகேவா? நம்ம இந்தியன் டைம் வந்து 9 o'clock, அங்கே மேக்ஸிமம் 8 o'clock 8:30 அந்த டைமில் இருக்கும், ஓகேவா? எனக்கு தெரிஞ்சு அந்த டைம் தான் நினைக்கிறேன், ஓகேவா? நீங்கள் டைம் கிளாக் பார்த்துக்கோங்க, ஓகேவா? இப்போ வந்து எப்படின்னா நீங்கள் ஃப்ரீயாக இருக்க டைமில் கூட நான் கொடுப்பேன், ஓகேவா? எனக்கு அதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் எப்பப்போ நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த டைமில் நான் ஃப்ரீயாக தான் இருப்பேன், ஓகேவா? சார் நான் வந்து எந்த ஃப்ரேமில் கொடுப்பேன்னு சொல்ல முடியாது, ஓகேவா? நான் எப்போ எடுக்கிறேனோ அந்த டைமில் நான் எடுத்துப்பேன். சப்போஸ் நீங்கள் வந்து அந்த டைமில் வந்து ஆன்லைனில் இல்லைன்னா நான் உங்களுக்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் இருக்கப்ப நான் உங்களுக்கு கொடுப்பேன், ஓகேவா? அந்த ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது, ஓகேவா? இதில் வந்து நீங்கள் வந்து இப்போ என்ன சொன்னீங்கன்னா 5500 வந்துச்சுன்னா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம்னு நீங்கள், ஓகேவா? இப்போ வந்து எப்படின்னா நீங்கள் 5000 இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அந்த 5000 அமௌண்ட் வந்து உங்கள்கிட்டே தான் இருக்கும். அந்த 5000 வந்து தான் நீங்கள் வந்து ஒவ்வொரு டாலராக வச்சு ட்ரேட் எடுக்க போகிறீங்க, ஓகேவா? அந்த ஒவ்வொரு டாலர் எடுக்கும் போது உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வரும். நான் வந்து சொல்கிறது என்னன்னா மினிமம் உங்களால் 500 தான் எடுக்க முடியும்னு இல்லை, ஓகேவா? நான் வந்து சொல்கிற சிக்னலில் எல்லாமே கன்ஃபார்ம் ஒரு 5-6 சிக்னல் கொடுப்பேன். அந்த 5-6 சிக்னலில் வந்து கன்ஃபார்மாக உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வந்துடும், ஓகேவா? மேக்ஸிமம் நீங்கள் அந்த 5 சிக்னலில் நீங்கள் ஒரு 200 200 மேக்ஸிமம் 200 200 போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வந்துடும் சார். மேக்ஸிமம் 2.5 2.